பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஐந்து முறை நடக்கும் புதன் பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் நீங்கள் எதை தொட்டாலும் சரி பொன்னாக மாற இருக்கிறது. அதாவது நவ கிரகங்களின் சந்திரனுக்கு அடுத்ததாக குறுகிய நாட்களில் தனது நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் புதன். இந்த புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் இதையெல்லாம் வந்து குறிக்கிறது. மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாக கருதப்படும் புதன் பிப்ரவரி மாதத்தில் மட்டுமே ஐந்து முறை பெயர்ச்சி அடைகிறார். அதாவது பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி புதன் அவிட்டம் நட்சத்திரத்திற்கும், பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி கும்ப ராசிக்கும், பிப்ரவரி பதினாறாம் தேதி சதய நட்சத்திரத்திற்கும், பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும், இறுதியாக பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கும் செல்ல இருக்கிறார். இதனால் மிகப்பெரிய அளவில் பெயர்ச்சி ஒரு மாதத்தில் நடக்கிறது. குறுகிய நாட்களில் மட்டுமே ஐந்து முறை தனது நிலையில் மாற்றங்களை செய்வதால் அதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் ஒன்று ஏற்பட இருக்கிறது. இது மட்டுமல்ல, நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு வேலையை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. இப்பொழுது பிப்ரவரி மாதத்தில் ஐந்து முறை நடக்கும் புதன் பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தில் நடக்கும் புதன் பெயர்ச்சியால் மேச ராசிக்காரர்கள் பலவிதமான நற்பலன்கள் அனைத்தையும் பெற உள்ளீர்கள். முக்கியமாக வருமானத்தை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் உருவாகும் வாய்ப்பு தற்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்கலாம். இதனால் நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும் என பலவிதமான முயற்சியை செய்து கொண்டு வந்தவர்களுக்கு, மேசராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தற்பொழுது நல்ல செய்தி ஒன்று காதில் வந்து சேர இருக்கிறது. இப்படி நீங்கள் வெளிநாடு செல்லும் பொழுது அங்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு உயர இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் லாபத்தை வந்து பெற உள்ளீர்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நிறைய லாபம், நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபம் வியாபாரிகளுக்கு நடக்க இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் மேசராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக சொந்தமாக இடம் வாங்க வேண்டும் என மனதில் ஆசையை வளர்த்து கொண்டு வரும் மேசராசி அன்பர்களுக்கு அந்த கனவானது இப்பொழுது நனவாக போகிறது.
அடுத்தடுத்து ஐந்து முறை நடக்க இருப்பதால் ஒரு முறை பெயர்ச்சி என்றாலே பலவிதமான அதிர்ஷ்டங்கள் நடக்கும். இப்பொழுது ஒரே நட்சத்திரம், அதாவது ஒரே கிரகம், அதாவது மற்ற ஐந்து ராசிகளில் ஒரே மாதத்தில் ஐந்து முறை வந்து பெயர்ச்சி அடைவதால் தொட்டது எல்லாமே பொன்னாக போகிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேர இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, பிப்ரவரியில் ஐந்து முறை நடக்கும் புதன் பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை காண இருக்கிறீர்கள். அதுவும் திருமணமானவர்களாக இருந்தால் உங்களுடைய திருமண வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களது திருமண வாழ்க்கையில் வரவே வராது. காதலித்து வந்து கொண்டு இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடக்க வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பிடித்தவர்களிடம் காதலை வெளிப்படுத்தினால் நேர்மறையான பதில் கிடைக்கப் போகிறது. அதாவது சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களே, நீங்கள் காதலித்து கொண்டு இருந்தால் உங்கள் காதலன் அல்லது காதலியிடம் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் பொழுது அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். பணியிடத்தில் சில நல்ல செய்திகள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். உங்களது முயற்சி காரணமாக பணியிடத்தில் உங்களுக்கு நற்பெயர்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. அந்த நற்பெயர் காரணமாக பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு இரண்டுமே வந்து தற்பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. பரம்பரை சொத்துக்களில் இருந்து நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. நீங்கள் நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றும் வெற்றியாக மாறப்போகிறது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, சிம்மராசி அன்பர்களை, நீங்கள் தொடங்கும் நீங்கள் செய்யும் அந்த வேலைகள் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை மட்டுமே வந்து குவிக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் புதன் பெயர்ச்சி. ஒரு முறை இல்லை, ஐந்து முறை நடக்கும் புதன் பெயர்ச்சி காரணமாக பலவிதமான அதிர்ஷ்டங்கள், ஒரு சில அதிர்ஷ்டங்கள் மட்டுமல்ல, பலவிதமான அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு சேர இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் இப்பொழுது ஒரு முடிவும் வர இருக்கிறது. இனிமேல் கஷ்டம் என்ற ஒரு வார்த்தைக்கு இடமே இல்லை சிம்மராசி அன்பர்களுக்கு. நன்மை, வெற்றி, மகிழ்ச்சி மட்டும்தான் இனிமேல் காத்து கொண்டு இருக்கிறது. பிப்ரவரி பதிமூன்றுக்கு பிறகு நடக்க இருப்பது அனைத்தும் சிம்மராசி அன்பர்களுக்கு நன்மையில் மட்டுமே முடிய போகிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, பிப்ரவரியில் நடக்கும் புதன் பெயர்ச்சிகளால் கன்னி ராசிக்காரர்கள் பலவிதமான சாதகமான பலன்கள் அனைத்தையும் பெற உள்ளீர்கள். முன்னேற்றத்திற்கான பல பாதைகள் அனைத்தும், வாய்ப்புகள் அனைத்தும் தற்பொழுது கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் எங்கேயாவது முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் லாபம் வந்து உங்களை சேரப்போகிறது.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இனிமையானதாக இருக்க போகிறது. கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய காதல் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட தற்பொழுது அது அனைத்தும் சரியாகி உங்களது காதல் வாழ்க்கை இனிமையானதாக இருக்க போகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய செல்வம் மற்றும் புகழை மட்டுமே தற்பொழுது கன்னிராசி அன்பர்கள் சம்பாதிக்க உள்ளீர்கள். பண ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே கன்னிராசி அன்பர்களுக்கு தீர இருக்கிறது. ஏராளமான அளவில் பணத்தை சேமிக்க முடியும். புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. புதனுடைய ஆசி காரணமாக உங்களுடைய வியாபாரமானது செழிக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாட்களாக வியாபாரத்தை எண்ணி வியாபாரமே நடக்க மாட்டேங்குதே, அவ்வளவு அதாவது கஷ்டங்களை நீங்கள் பட்டு வந்து இருப்பீர்கள். சொந்த தொழிலை செய்து கொண்டு வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருடங்களாக பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். எதற்காக வியாபாரம் சொந்த தொழிலை தொடங்கினோம் என்று பல சிந்தனைகளை நீங்கள் யோசித்து இருப்பீர்கள். தற்பொழுது அந்த அந்த சிந்தனைக்கு எல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. பல மடங்கு லாபமும் வந்து சேர இருக்கிறது. அதாவது நீங்கள் ஓரளவுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முதலீடு செய்து இருந்தால் போதும், அதை விட பல மடங்கு உங்களுக்கு லாபம் கையில் வந்து சேர இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் புதன் பெயர்ச்சி தான். புதன் பெயர்ச்சி காரணமாக மட்டுமே பலவிதமான நன்மைகள் அனைத்தும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இத்தனை நாட்களாக இருந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுதும் அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கன்னிராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். இப்பொழுது பிப்ரவரியில் நடக்கும் ஐந்து முறை நடக்கும் புதன் பெயர்ச்சி காரணமாக நான் அதாவது மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எதை தொட்டாலும் சரி உங்களுக்கு அது பொன்னாக மட்டுமே மாற இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் முதல் ராசியாக பார்க்கின்றால் மேச ராசி, அடுத்தபடி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி. மூன்று ராசிக்காரர்களுக்கு நன்மை நன்மை நன்மையை தவிர வேற எந்த பேச்சுக்கும் இடமே இல்லை. அவ்வளவு ஒரு நன்மைகள் ஒவ்வொன்றாக வரிசையாக நடக்க இருக்கிறது.